ஆமென். இன்னைக்கு திருப்தியற்ற இந்த சூழ்நிலைமை உங்க வாழ்க்கையில மாறணும் அப்படின்னா நீங்க சில காரியங்களை செஞ்சே ஆகணும். உண்மைதானே? எப்பவுமே தேவன் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கிறார், சில நிபந்தனைகளை கொடுத்துதான் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவது, இதெல்லாம் உண்மைதான். ஆனா அந்த ஆசீர்வாதத்துக்கு பின்னாடி அவர் என்ன பண்ணிருக்கிறார்? ஒரு மறைபொருளை உண்டாக்கி வச்சிருப்பார். அப்போ இன்றைக்கு உங்களை நான் திருப்தியாய் நடத்தணும், நீங்க எதிர்பார்க்கிற நன்மைகளை மேன்மைகளையும் உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்கணும் அப்படின்னா நீங்க என்ன செஞ்சுதான் ஆகணும்? சில காரியங்கள்ல கீழ்ப்படிஞ்சுதான் ஆகணும். இதைத்தான் என் ஆண்டவர் உங்கள்கிட்ட விரும்புகிற காரியம். போன மாதம் நம்ம அந்த ஒரு மீட்டிங் நடத்தும் போது சில காரியங்களை குறித்து நான் பேசும்போது அவங்க சொன்னாங்க, தம்பி நீ பேசின காரியங்கள் என்னுடைய இருதயத்திற்கு என்ன மாதிரி இருந்துச்சு, முள்ளு குத்துனா மாதிரி இருந்துச்சு தம்பி அப்படின்னாங்க. என்ன அங்கிள் சொல்றீங்க? ஆமா, அவருக்கு 84 வயசு அந்த தாத்தாக்கு. அவர் சொல்றாரு, நீ எனக்காக தானே என்ன பார்த்தேன்ல அந்த விஷயத்த சொன்ன அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்ல இல்ல, எனக்கு ஆண்டவர் சொன்னார், அதைத்தான் நான் சொன்னேன். இல்ல தம்பி, நீ பேசின ஒவ்வொரு காரியங்களும் என்னுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை அப்படியே பிரதிபலிக்குது அப்படின்னாங்க. அப்ப நீங்க இன்றைக்கு இந்த வசனத்திற்கு உண்டான ஆசீர்வாதங்களும் இந்த வசனத்தின் மூலமாய் கிடைக்கிற மேன்மைகளும் உங்க வாழ்க்கையில கிடைக்கணும் அப்படின்னா நீங்க என்ன செஞ்சுதான் ஆகணும்? இந்த தேவ சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவளா நீங்க இருப்பீர்கள் என்று சொன்னால் மாத்திரமே இந்த வசனத்திற்கு உண்டான ஆசீர்வாதங்களும் மேன்மைகளும் உங்க வாழ்க்கையில நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, மனுஷன் படும் பிரயாசம் எல்லாம் அவன் வாய்க்காக தானே, அவன் மனதுக்கோ திருப்தி இல்லை. பிரசங்கி 6:7 நாம் வாசிக்க முடியும். மனுஷன் படுகிற எல்லா பிரயாசங்களும் அவன் வாய்க்காகத்தானே, அவன் மனதுக்கோ திருப்தி இல்லை. இன்னைக்கு இந்த பூமியில நம்ம எதற்காக இவ்வளவு பிரயாசப்படுறோம்? ஏன் பிரயாசப்படுறோம்? ஏதோ இந்த பூமியில வந்தாச்சு, பிறந்தாச்சு, வாழ்ந்தாச்சு. ஆனா நான் எவ்வளவு பிரயாசப்பட்டு எனக்கு திருப்தி இல்லாத ஒரு நிலைமை. ஏன் அந்த நிலைமை மாறணும் அப்படின்னா நாம் என்ன செஞ்சுதாகணும்? இன்றைக்கு தேவ சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுத்து ஆக வேண்டும். அது என்ன காரியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் கீழ்ப்படிதல். அந்த கீழ்ப்படிதல் நம்முடைய வாழ்க்கையில வரும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில திருப்தி, மேன்மையும் ஆசீர்வாதமும் நம்மை பின்தொடரும். ஒரு வீடு வேணும் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு வீட்டுக்காக நம்ம ஜெபம் பண்ணி வீடை கட்டுறோம், நல்லது. ஆனா அந்த வீடை கட்டும் போது கையில காசு வச்சுட்டு கட்டுறோமா, இல்லைன்னா கடன் வாங்கி கட்டுறோமா? சொல்லுங்க பாப்போம். அநேக பேர் நாம என்ன பண்றோம், மாதந்தோறும் லோன் கட்டணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வாங்கி கட்டுறோம். ஆனா இப்படி நீங்க வாங்கி கட்டுனா என்ன நடக்கும் தெரியுமா? மாத சம்பளம் வேலை பார்க்கறவங்களுக்கு அது ஓரளவுக்கு பரவாயில்லை, கொஞ்சம் கொஞ்சமா கட்டிடலான்னு வைங்களேன். ஆனா சாதாரண ஒரு வேலை பார்க்கறவங்களுக்கு அந்த மாத அந்த இஎம்ஐல கட்டுறது ரொம்ப கடினமான ஒரு செயல். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, அங்க வட்டிக்கு வாங்கி இங்க வட்டிக்கு வாங்கி முன்னாடி பின்னாடி எல்லார்ட்டையும் வட்டிக்கு வாங்கிட்டு அந்த வட்டிக்கு வாங்கி வீட்டுல இருந்துகிட்டு கடைசியில பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல ஒரு நாள் நிம்மதியா இருக்க முடியாது. உண்மைதானே? ஒரு நாள் என்ன செய்ய முடியாது, நிம்மதியா இருக்கவே முடியாது. ஏன்? ஒரு தேவ ஆலோசனை கேட்காம, கீழ்ப்படுதல் இல்லாம நம்முடைய வாழ்க்கை என்ன பண்ணப்பட்டுச்சு, ஏதோ செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம ஏதாவது வாங்கி எடுத்து கட்டுறோம். அதனால ஆசீர்வாதத்தை நம்ம என்ன செஞ்சிட்டோம், இழந்து போயிட்டோம். இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் நம்ம வாழ்க்கையில இருக்கும். சில நேரங்கள்ல நம்ம என்ன பண்ணுவோம், பைக் வாங்குறவங்களா இருக்கலாம், கார் வாங்குறவங்களா இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல நம்ம என்ன செய்வோம், கடனை வாங்கி ஒரு பொருளை வாங்கிட்டோம்னு வைங்களேன், அந்த ஒரு நாள் ஒரு வாரம் தான் நமக்கு அது ஆசீர்வாதமா தெரியும், ஒரு சந்தோஷமா இருக்கும், ஏதோ பெருசு அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்னு தோணும். ஆனா அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் அந்த வண்டிக்காக நம்ம இஎம்ஐ கெட்ட போய் ஓடி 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 நாக்கு நரம்பெல்லாம் தள்ளி, அப்படிதானே, நாக்கு நரம்பெல்லாம் தள்ளி ஐயோ போதுமடா சாமி அப்படிங்கிற அளவுக்கு மாறி போயிருது. எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி உண்டு. அந்த தம்பி வந்து ஒரு வண்டி வாங்கணும்னு சொன்னாப்புல. அப்ப நான் சொன்னேன், மக்களே நீ இந்த வேலை பார்த்துட்டு இருக்கிற, இந்த வேலை பார்த்துட்டு இருக்கும்போது உன் வருமானத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்ய விட்டுட்டு நீ எதுக்கு இன்னொரு வண்டி வாங்குற, அது கஷ்டம் தானடா அப்படின்னு சொல்லும்போது அவன் சொன்னா, இல்லைண்ணா எனக்கு அவசியம் அப்படின்னா. அப்ப நான் நினைச்சேன், இந்த தம்பிக்கு ஒரு தேவ ஆலோசனை சொன்னோம், அவன் கேட்க மாட்டேங்கிறான். சரி அப்பா நீங்களே அதை பார்த்துங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டுக்காம விட்டுட்டேன். ஆனா பாருங்க, நான் சொல்லி 3 மாசத்துக்கு பிறகு அவன் வந்து என்கிட்ட சொல்றான், அண்ணே தெரியாம நான் வண்டி எடுத்துட்டேன். என்ன செஞ்சுட்டேன், தெரியாம நான் வண்டி எடுத்துட்டேன். இந்த வண்டிக்கு டியூ அடைக்க முடியாம, இந்த வண்டிக்கு பெட்ரோல் போட முடியாம, என்னோட எந்த தேவைகளையும் சந்திக்க முடியாம, இப்போ நான் குடும்பமா பிள்ளையா வண்டியான்னு பார்த்தாச்சுன்னா எனக்கு பைத்தியம் பிடிக்கிற நிலைமை இருக்குனே, என்ன செய்யனே தெரியல, இந்த வண்டியை எப்படியாவது வித்து கொடுத்துருங்க அப்படின்னு வந்து என்ன நினைக்கிறான். புது வண்டி, என்ன வண்டி, புது வண்டியை வித்து கொடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு. நான் அப்பதான் சொன்னேன், தம்பி நான் உன்னை அன்னைக்கே சொன்னேன் தானப்பா, நான் அன்னைக்கே சொன்னேன், உனக்கு அவசியம் இல்லாம கடன் வாங்கி நீ எதையும் சாதிக்க போறதில்ல, எதையும் செய்யாத, தயவு செய்து விட்டுருன்னு சொன்ன, நீ கேட்டியா? நீ இப்ப கேட்க மாட்டேங்க, நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முடிஞ்சு போன ஒரு விஷயத்த நம்ம இனி என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. அப்புறம் நான் சொன்னேன், சரி தம்பி நீ கவலைப்படாத, தொடர்ந்து தேவ சமூகத்துல காத்திருந்து அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம். என்ன செய்ய முடியும், இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம், கர்த்தர் கட்டாயம் உனக்கு அற்புதம் செய்வார்னு சொல்லி நான் அவனை ஜெபித்து அனுப்புனேன். இன்னைக்கு இதே போன்ற ஒரு நிலைமையில இஎம்ஐல வீடு கட்டுறது, இஎம்ஐல கார் வாங்குறது, இஎம்ஐல மொபைல் போன் வாங்குறது, ஒருவேளை வேணா அந்த நேரத்துக்கு உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா தெரியலாம், அந்த நேரத்துக்கு ஒரு பெரிய சாதனை நீங்க பண்ணிட்ட மாதிரி தெரியலாம். ஆனா அது நீங்க உங்களுக்கு மறைவாக வைக்கிற கண்ணி. உண்மைதானே? அது உங்களுக்கு நீங்கள் மறைவாக வைக்கிற கண்ணி. தயவு செய்து தயவு செய்து கடன் வாங்கி எதையும் சாதிக்க முடியும்னு நீங்க நினைச்சு பாத்துறாதீங்க. கடன் வாங்கி என்னோட வாழ்க்கையில ஆசீர்வாதம் வந்துரும் மட்டும் நீங்க ஒருபோதும் நினைச்சிடாதீங்க.
அங்கலாய்ப்பு, இங்க போனா அங்க வந்துருமா, அங்க போனா இங்க வந்துருமான்னு பதட்டப்பட்டு ஓடி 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 கடைசியில் அந்த காசை கட்டுறதுக்காகவே, அந்த கடன் அடைக்கிறதுக்காகவே நீங்க வாழ்க்கை பூரா ஓட வேண்டியிருக்கும். அப்ப இன்றைக்கு என் ஆண்டவர் உங்களுக்கு எதிர்பார்க்கிற ஒரு காரியம்னா உண்மையான ஒரு கீழ்ப்படிதல் உங்களுக்குள்ள வேணும். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள், அது உண்மைதான். ஆனா அந்த திருப்தி உங்க வாழ்க்கையில வரணும் அப்படின்னா ஒரு சில காரியங்கள் நீ செய்யணும். அதுல முதலாவது காரியம் கீழ்ப்படிதல் கட்டாயம் வேணும். கட்டாயம் கீழ்ப்படிதல் உங்க வாழ்க்கையில வேணும். செத்து போன லாசருவை பார்த்து ஆண்டவர் என்ன சொன்னாரு? அவன் மரிக்கவில்லை, நித்திரையா இருக்கிறான் சொன்னாரா இல்லையா? யவீருவின் மகள் செத்து போனா, அவளை பார்த்து சொன்னாரு, அவன் சாகலையா, அவன் உயிரோட தான் இருக்கிறான். ஆனா ஊதாரி மைந்தனாக தகப்பனுக்கு கீழ்ப்படியாத அந்த பிள்ளையை பார்த்து அவன் சொன்னா, அவன் செத்து போனா மறுபடியும் உயிரோட வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி. அப்படின்னா கீழ்ப்படிதல் எவ்வளவு முக்கியங்கிறத நீங்க பாத்துக்குங்க. இன்னைக்கு உங்ககிட்ட அதைத்தான் தேவன் எதிர்பார்க்கிறார். ஒரு உண்மை உள்ள இருதயமாய் கீழ்ப்படுகிற ஒரு அனுபவம் உங்க வாழ்க்கையில வரும் என்று சொன்னால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அந்த கீழ்ப்படுகிற அனுபவம் உங்க வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னால் நீங்க தான் கர்த்தரால் என்ன செய்யப்பட்டவங்க, ஆசீர்வதிக்கப்பட்டவர். அவர் யார் யாரை ஆசீர்வதிக்க முடியும், இல்லைன்னா யாரை திருப்திப்படுத்த முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சங்கீதம் 107:8 பாக்குறோம். தவணமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்குகிற தேவன். ஆமென். தவணம் என்று சொன்னால் தேவ மேல வாஞ்ச வைராக்கியம். ஐயா நீங்க வந்தாதான் என் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும், நீங்க வந்தாதான் என்னுடைய சூழ்நிலைமா மாறும், நீங்க வந்தாதான் நான் உம்மை போல மாற முடியும், நீங்க எனக்கு வேணும்னு சொல்லி யாரெல்லாம் ஆசை ஆசையோடு தேவ சமூகத்துல காத்திருந்து உங்களை போல என்னை மாற்றுங்க, உம்மை போல என்னை மாற்றுங்க, உம்முடைய சுவாபம் எனக்குள்ள வரட்டும், ஆவின் கனிகளால் என்னை நிரப்புங்கன்னு சொல்லி நீங்க யாரெல்லாம் ஆசையோடு தவணமாய் கேட்கிறீர்களோ அவர்களை என் ஆண்டவர் திருப்தியாக்க முடியும். உண்மைதானே? அவங்கள தான் என் ஆண்டவர் என்ன செய்ய முடியும், ஆசீர்வதிக்க முடியும். அது மாத்திரமல்ல, மத்தேயு 5:6 பாக்குறோம், நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். ஆமென். சொல்லுங்க பாப்பா, நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். அப்போ நீதி என்றால் என்ன சொல்லுங்க? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இந்த வசனத்தை கேட்ட எல்லாரும் சொல்லிடுவோம். யாரை கேட்டாலும் அந்த வசனத்தை நம்ம என்ன சொல்லிடுவோம், டக்கு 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 டக்குன்னு சொல்லிடுவோம். ஆனா தேவன் விரும்புகிற அந்த நீதி என்ன? தேவன் எதிர்பார்க்கிற அந்த நீதி என்ன? தேவன் உங்களிடத்தில் ஆசையாய் காத்திருக்கிற காரியம், என் பிள்ளை இந்த காரியத்தை செஞ்சு அவன் நல்லா வருவான்னு எதிர்பார்க்கிற காரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல பிரதானமான ஒரு காரியம் கீழ்ப்படிதல். அவர் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிற காரியம் என்னது? கீழ்ப்படிதலை அவர் ரொம்ப எதிர்பார்க்கிறார். அதே போல அவர் நான் விழிக்கும் போது உமது சாயலால் திருப்தியாவேன்.
அவருடைய சாயலால நம்ம என்ன பண்ணுவோம்? திருப்தி ஆகுமா? இன்னைக்கு ராத்திரி தூங்குறோம், நாளைக்கு காலையில் எழும்புறோங்கிற நிச்சயம் நமக்கு கிடையாது. ஆனா நான் விழிக்கும் போது அவருடைய சாயலில் நான் திருப்தியாவேன். எவ்வளவு நல்ல ஆண்டவர் இல்லையா? அவர் உண்மையாய் நாடி தேடுகிற பிள்ளைகள் அவர் ஆசீர்வதிக்கிற தேவன், அவருடைய நன்மைகள் நம்மை நிரப்புகிற தேவன். அந்த தேவன் உங்களை பார்த்து சொல்றாரு, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையால் திருப்தி ஆவார்கள் என்று சொல்லி. இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிக்க, உங்களை மகிமைப்படுத்த, உங்களை உயர்த்த, உங்களை மேன்மைப்படுத்த என் ஆண்டவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆனா அந்த மேன்மையும் ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில வரணும்னா நீங்க முதலாவது தேவ சமூகத்துல காத்திருந்து, அப்பா என்னை உம்மை போல மாற்றும், நீர் விரும்புகிற ஒரு வாழ்க்கை வாழ, நீங்க எதிர்பார்க்கிற ஒரு ஆண்டவரை வாழ்க்கை என்னிடத்தில் காணப்பட, என்னுடைய சுவாபங்கள் மாற என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி நீங்க கேட்கிற பொழுது என் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். என் ஆண்டவர் உங்களை மகிமைப்படுத்த உயர்த்த அவர் வல்லமை உள்ளவர் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதத்துல ஒரு சம்பவத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். கீழ்ப்படிந்ததுனால ஆசீர்வாதம் உங்களுக்கு மட்டும் இல்ல, அது யாருக்கும் ஆசீர்வாதம்? மற்றவங்களுக்கும் ஆசீர்வாதம். ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிறீங்களா? ஆபிரகாம் என்கிற ஒரு தேவ மனுஷன் உங்களுக்கு தெரியும். இந்த மனுஷன் கீழ்ப்படிந்ததுனாலதான் தன்னுடைய சொந்த ஊரு, தன்னுடைய சொந்த ஜனத்தை விட்டுட்டு புறப்பட்டு வந்ததுனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அவர் என்ன சொல்றாங்க? விசுவாசத்தின் தகப்பன் சொல்றாங்களா இல்லையா? விசுவாசத்தின் தகப்பன். வேதத்துல எந்த வார்த்தையை புரட்டி பார்த்தாலும் ஆபிரகாமை குறித்து பேசாதவங்க இருக்கவே முடியாது. அவர் மட்டும் ஆசீர்வதிக்கப்படல, அவரை சார்ந்து அவருடைய இனம், அவருடைய சந்ததிகள் இன்னைக்கு வரைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டுட்டே வர்றாங்க. உண்மைதானே? அப்போ கீழ்ப்படுகிற ஒரே ஒரு நபர் நிமித்தம் அந்த நபர் மட்டுமல்ல மற்றவர்களும் ஆசீர்வதிக்கப்பட முடியும் என்பதற்கு நான் ஒரு சின்ன ஒரு காரியத்தை வேதத்துல சொல்றேன். நீங்க மார்க் 8:8 நீங்க பார்க்கலாம். அங்கே ஒரு சிறுவன் இருக்கிறான். அந்த அழகான ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு அழகா கோடிட்டு காட்ட விரும்புறேன் பாருங்களேன். என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து 3 நாள் இரவும் பகலும் தம்முடைய பிள்ளைகளுக்கு தம்முடைய வார்த்தைகளை பிரசங்கித்துக் கொண்டிருந்த பொழுது அந்த ஜனங்கள் வார்த்தையெல்லாம் கேட்கிறாங்க, இடத்தை விட்டு அசையவே இல்லை, அப்படியே இருந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கேட்டுக்கிட்டே இருக்கிற பொழுது 3 நாள் ஆயிடுச்சு. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, ஐயோ இந்த ஜனங்கள் என்னிடத்தில் வந்து 3 நாட்கள் ஆயிடுச்சு, இதுவரைக்கும் ஒன்னும் சாப்பிடாம இருக்கிறாங்க, இவங்களை இப்படியே அனுப்பிவிட்டா வழியில் என்ன செஞ்சு போவாங்க, சோர்ந்து போவார்களேன்னு சொல்லி இவங்களுக்கு நான் ஏதாவது கொடுக்கணும், ஏதாவது செய்யணும்னு சொல்லி என் ஆண்டவர் ஆசையா கேட்கிறாரு. தன்னுடைய சீஷனை பார்த்து கேட்கிறாரு, இவங்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, இத்தனை பேருக்கு எங்க இருந்தியா சாப்பாடு கொடுக்க முடியும்? 200 பணம் இருந்தாலும் இவங்களுக்கு கொடுத்து முடியவே முடியாது, அவ்வளவுக்கு பர்ச்சேஸ் பண்ண முடியும். முதலாவது அவங்களுடைய லைஃப்ல அது வனாந்தரமான இடம், அங்க எதுவுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது.
ரெண்டாவது 200 பணம் அப்படின்றாங்க. ஒரு நபருக்கு ஒரு பணம் சாப்பாடு வேணும்னா 200 பணம் இருந்தாலும் பத்தாதுன்னா அங்க எத்தனை புருஷர்கள் சாப்பிட்டு இருக்கிறாங்க? 5000 புருஷர்கள் சாப்பிட்டு இருக்கிறாங்க. பெண்களை கணக்கு கொண்டு வரல. மீதியானதை 12 கூட நிறைய எடுத்திருக்கிறாங்க. அப்படின்னா 200 பணம் இல்ல, 5000 பணம் வேணும். ஒரு பணம் ஒரு நபருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 200 பணம் இருந்தாலும் பத்தாதுன்னு சொல்றாங்க. இதை ஆண்டவர் பாக்குறாரு, என்னையா செய்யற அப்படின்னு. ஒவ்வொருத்தரும் ஒண்ணு சொல்றாங்க. சொல்லும்போது அப்படியே பார்த்தாச்சு, நாங்க சொல்றாங்க, அங்கே ஒரு சிறுவன் இருக்கிறான், அவனிடத்துல என்ன இருக்கு? கொஞ்சம் சொல்லுங்க, கொஞ்சம் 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 அப்பமும் 2 மீன் துண்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நல்லா கவனிக்கணும். சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளை தானே. அந்த சின்ன பிள்ளை கையில ஏதாவது கொடுத்தா இருக்குமா சொல்லுங்க? எங்க வீட்லயும் குழந்தைங்க இருக்கு, அதை சாப்பிடாட்டாலும் பிச்சியாவது தூர போட்டுருவாங்க. ஆனா 3 நாளும் அந்த பிள்ளை அதை சாப்பிடாம வச்சிருக்கிறான் இல்லையா? சாப்பிடாம வச்சிருக்கிறான். 3 நாள் அதை சாப்பிடாம வச்சிருக்கிறான். அதை பாக்குறான், சாப்பிடாமே வச்சிட்டு இருக்கிறான். இதை யாரு பாக்குறாங்க? சீஷர்கள் பாக்குறாங்க. சீஷர்கள் பார்த்துக்கிட்டு இங்க ஒரு சிறுவன் இருக்கிறான், அவனிடத்துல 5 அப்பமும் 2 மீன்களும் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கொண்டு போறாங்க. முதல்ல அந்த பிள்ளைகிட்ட நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு காரியம் இருக்கு. இன்னைக்கு காலையில மக்களே, கோயில்ல முதல் மணி அடிச்சாச்சுடா, எழும்பி சர்ச்சுக்கு போடான்னு சொன்னா நம்ம பிள்ளை உடனே எழும்பி போவானா? சொல்லுங்க, எழும்பி போவானா? ஏம்மா கொஞ்ச நேரம் நான் தூங்கிட்டுமா, என் செல்ல அம்மா இல்ல இல்லையா, இன்னைக்கு ஒரு நாள் தானே நம்ம லீவ் இருக்கு, என்னை தூங்க விடுமா? உங்களுக்கு விஷயம் தெரியுமா? சமீபத்துல ஒரு வீட்டுக்கு நான் போயிருந்தேன். காலையில அம்மா என்ன சொன்னாங்கன்னா, எமக்கா நீ கோயிலுக்கு புறப்பட்டு போ அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு வார்த்தையை கேட்டுக்கிட்டு எப்ப பாரு என்ன கோயிலுக்கு போக சொல்றாங்கன்னு சொல்லிக்கிட்டு நான் என்ன சாக போறேன்னு சொல்லிட்டு சும்மா வீட்டுக்கு போனவா. எப்பவும் போல காலையில சண்டை நடக்கும், எப்பவும் போல இந்த சண்டை நடந்துகிட்டு தான் இருக்கும். அப்ப இது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு அந்த அம்மா கண்டுக்காம இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் சுத்தி வேலையை பாக்குறாங்க, வர்றாங்க. இந்த புள்ள வந்த மாதிரியே இல்லை. மக்களே நீ கிளம்பி வாடா, சபை சர்ச்சுக்கு போகணும், வாடா வாடான்றாங்க. சத்தமே இல்லை. என்னடா சத்தமே இல்லைன்னு கதவை திறந்து பார்த்தா அந்த புள்ள உத்தரத்துல தொங்கிட்டான். காலையில சர்ச்சுக்கு போமான்னு சொன்ன ஒரு வார்த்தை கேட்க பிடிக்காம சகிக்க பிடிக்காம அந்த புள்ள என்ன பண்ணிட்டு தூக்க மாட்டி செத்துட்டு. இது நடந்த சம்பவம் நம்ம நாகர்கோவில் பட்டணத்துல. நாகர்கோவில் பட்டணத்துல நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்றேங்க.
அப்போ இந்த குழந்தை என்ன செஞ்சிருக்கான் பாருங்க அப்படின்னா, மக்களே நீ சர்ச்சுக்கு போ, இல்லைன்னா வார்த்தை கேட்க போன்னு சொன்ன மறக்காம உடனே வந்துட்டான். அந்த இடத்துக்கு வந்து அத்தனை பேர் கூட்டத்தை எல்லாம் பொருட்படுத்தாம கூட்டத்துக்கு வந்து 3 நாள் அவனும் செல்ல புள்ள போல ஆண்டவருடைய வார்த்தையை என்ன செஞ்சிருக்கிறான், கேட்டுட்டே இருந்திருக்கிறான். அடுத்தது அவனுக்கு என்ன செய்யல, பசியே எடுக்கல. எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல அவனை கொண்டு என் ஆண்டவர் ஒரு திட்டத்தையும் சித்தத்தையும் வைத்திருந்ததுனால அவன் கீழ்ப்படிந்து அங்க வந்ததுனால அங்க 5 அப்பமும் 2 மீனும் என்ன ஆச்சு, 5000 பேருக்கு கிடைத்தது. அது மாத்திரமல்ல, 12 கூடை நிறைய எடுக்கும்படிக்கு தேவன் என்ன செஞ்சாரு, மிச்சம் எடுக்க கிருபை செய்தார். ஒரே ஒரு மனிதனுடைய கீழ்ப்படிதல் நிமித்தம் அத்தனை ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. இன்னைக்கு அந்த பிள்ளை குறித்து நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்னைக்கு நீங்க ஒரு சரித்திரமாக மாறணும், நீங்க ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா மாறணும் அப்படின்னா தேவன் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் உண்மையான கீழ்ப்படிதல். உண்மையான கீழ்ப்படிதல் உங்க வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னார். சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, பெரியவங்க இல்ல உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க ஒரு காரியத்தை சொன்னா அது நன்மையா நீங்க ஏற்றுக்கொண்டு செய்வீர்கள் என்று சொன்னால் அது உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதமாய் மாறும், மற்றவர்களுக்கும் அது ஆசீர்வாதமாய் மாறும். ஆமென். அப்ப இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்க, இந்த அன்பின் நற்செய்தி கூடுகைக்கு வந்திருக்கிற உங்களை பார்த்து என் ஆண்டவர் கேட்கிற ஒரு காரியம், நீங்க அநேக வார்த்தைகளை கேட்டிருக்கலாம், அநேக வசனங்களை கேட்டிருக்கலாம். ஆனா என் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று சொன்ன அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில மெய்யாகவே நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த வார்த்தையின்படி வசனத்தின்படி அந்த தெய்வீக ஆசீர்வாதம் உங்களை ஆளுகை செய்ய வேண்டும் என்று சொன்னால், முதலாவது நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்களாய் நீங்கள் மாற வேண்டும். உங்களுடைய இருதயம் கீழ்ப்படிதல் ஒரு இருதயமாய் மாற வேண்டும். சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ கீழ்ப்படிங்க. இன்னைக்கு அநேக பேரண்ட்ஸ் இருக்கிற பொல்லாத விஷயம் என்ன தெரியுமா? அவங்க மனசுல ஒரு காரியத்தை நினைச்சுக்கிட்டு, பிரதர் இப்படி ஒரு காரியம் இருக்கு, இது சரிதானே அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு நம்ம அகைன்ஸ்டா ஏதாவது சொல்லிட்டோம்னா அவங்க அக்செப்ட் பண்ணவே முடியாது. ஏம்மா இல்லம்மா இந்த சரி வராது அப்படின்னு சொன்னா அவங்களால ஏத்துக்கவே முடியாது. ஏன்னா அவங்க மனசுல பிக்ஸ் பண்ணிட்டாங்க, ஏத்துக்கவே முடியாது. ஆனா அதே நேரத்துல இல்லம்மா நீங்க பார்த்ததுதான் கரெக்டு, நீங்க சொன்னதான் கரெக்டுன்னு சொன்னா, ஏன்னா அவங்க மனசுக்கு விருப்பப்பட்டது காரியம். சில நேரங்கள்ல பாகுக்க கசப்பு தான், அது பார்க்க அருவருப்பு தான், ஆனா அது நம்ம வயிற்றுக்கு ஆரோக்கியமானது. ஆமென். சில நேரங்கள்ல வசனம் சில நேரங்கள் உங்களுக்கு கசப்பா மாறலாம். சில நேரங்கள வார்த்தைகள் உங்களை ஆணி எடுத்து குத்துனது மாதிரி இருக்கலாம். ஆனா இந்த வார்த்தைக்கு வசனத்துக்கு நீங்கள் கீழ்ப்படுகிற பொழுது நீங்க மட்டுமல்ல, உங்களை சார்ந்திருக்கிறவர்களும் ஆசீர்வாதமாய் மாற முடியும். ஆமென்.
ஆமென். இன்றைக்கு என் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது உண்மை, அந்த வார்த்தை உண்மை, வசனம் உண்மை, அவர் அப்படியே உங்களை ஆசீர்வதிக்கிறது உண்மை. ஆனா அதே நேரத்துல அவருடைய வார்த்தைக்கு நீங்க என்ன பண்ணணும்? செவி கொடுக்கணும். அவருடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படியணும். நீங்க கீழ்ப்படிந்து நடக்கிற பொழுதுதான் அந்த வார்த்தையும் வசனமும் அந்த ஆசீர்வாதமும் உங்க வாழ்க்கையில என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கும். ஆமென். இன்றைக்கு அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியும்படிக்கு, அந்த வசனத்துக்கு கீழ்ப்படியும்படிக்கு உங்களை நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களா? தேவ சமூகத்தில் உங்களை அர்ப்பணிப்பீர்களா? நீங்க உங்களை அர்ப்பணிக்கிற பொழுது, உங்க வாழ்க்கையை தேவ சமூகத்தில் நீங்க அர்ப்பணிக்கிற பொழுது, நீங்க மாத்திரமல்ல, உங்களை சார்ந்திருக்கிறவங்களும் ஆசீர்வாதமாய் மாற முடியும். அப்படியே நம்ம எல்லாரும் எழுந்திருந்து தேவ சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம எல்லாரும் கேட்போம், அப்பா இன்றைக்கு என்ன நீங்க ஆசீர்வதிக்கும்படிக்கு இந்த இடத்துல நீங்க வந்திருக்கிறீங்கப்பா. உங்க வார்த்தையை கேட்டு, உங்க வசனத்தை கேட்டு அதன்படி நடக்கிறவனா என்னை நீங்க மாற்றும்படிக்கு உங்க பாதத்துல என்ன ஒப்பு கொடுக்கிறப்பான்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் கண்களை மூடி தேவ சமூகத்துல கேட்போமா? கேளுங்க. தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல நான் உங்களுக்கு இறங்குவேன் என்று என் ஆண்டவர் சொல்லுகிறார். தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் தகப்பன் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறப்பதில்லை என்று என் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இங்க வாலிப பிள்ளைங்க இருக்கிறீங்க, என் அன்பு தம்பி தங்கச்சிங்க இருக்கிறீங்க. இன்றைக்கு உங்களை பார்த்து என் ஆண்டவர் கேட்கிற ஒரு காரியம், நீங்க கீழ்ப்படிவீர்கள் என்று சொன்னால், தேவ சத்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுப்பீர்கள் என்று சொன்னால், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவீர்கள் என்று சொன்னால், உங்களை ஆசீர்வதிக்கவும் உங்களை உயர்த்தவும் நான் உண்மை உள்ள தெய்வம் என்று என் ஆண்டவர் சொல்கிறார். நம்ம எல்லாரும் வாய்களை திறந்து நம்மிடத்துல காணப்படுகிற குறைவுகள் என்ன, நம்மிடத்தில் காணப்படுகிற குறைவுகள் என்னன்னு சொல்லி நம்ம கேட்போமா? எத்தனையோ முறை பெற்றோர் நம்ம பார்த்து இந்த காரியத்தை நீ செய்யாதேன்னு சொன்ன போது நம்ம எத்தனை முறை அவங்களை கண்டிச்சிருப்போம். நீ என்ன பேசிட்டு இருக்கிறன்னு சொல்லி அவங்களை திட்டியிருப்போம். இப்படிப்பட்ட குறைவுகள் நம்மிடத்துல காணப்படும் என்று சொன்னால் முதல்ல மன்னிப்பு கேளுங்க. இயேசுவே, இயேசுவே, நீங்க எனக்கு தேவ ஆலோசனையா எங்க அம்மா அப்பா மூலமா என்கிட்ட பேசுனதெல்லாம் உண்மைதான் ஐயா. ஆனா அந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படியாம, அந்த வசனத்துக்கு நான் கீழ்ப்படியாம போனதுனால என் வாழ்க்கை பாதை மாறி போனது உண்மைதானே ஐயா. என்னை இன்னைக்கு மன்னின்னு சொல்லி கேளுங்களேன். என்ன நீங்க மன்னிங்கன்னு சொல்லுங்க. அன்றைக்கு அந்த ஊதாரி மைந்தன் தகப்பனிடத்துல போய் எனக்கு உண்டான எல்லா ஆசையை நீ எனக்கு திரும்ப தாருங்கன்னு சொல்லி அடி போட்டு சண்டை போட்டு வாங்கிட்டு போனான். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா பன்றிகள் தின்கிற தவிட்டால கூட தன்னோட வயிற்றை நிரப்ப முடியாம அவன் கண்ணீர் விட்டு கதறினதை வேதம் நமக்கு பதிவு செய்கிறது. இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், நான் உங்களை ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராயிருக்கிறேன். ஆனால் அதே நேரத்துல நீங்க என்னுடைய சத்தத்துக்கு செவி கொடுப்பீர்கள் என்று சொன்னால், என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பீர்கள் என்று சொன்னால், நான் உங்களை மிகவும் திரளாக வர்த்திக்க பண்ணவும் பெருக பண்ணவும் நான் போதுமானவராய் இருக்கிறேன் என்று என் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார்.
இன்னைக்கு உங்க பக்கத்துல யார் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க பார்க்காதீங்க. இது உங்களுக்கும் தேவனுக்குள்ள நேரம், உங்களுக்கும் தேவனுக்குள்ள நேரம். நீங்க தேவனோடு பேச வேண்டிய நேரம், அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க வேண்டிய நேரம். அவருடைய வார்த்தையை பார்த்து வசனத்தின் மூலமாய் உண்டான ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில வரணும்னு சொல்லிட்டு, ஏசப்பா என்ன மன்னிங்கன்னு சொல்லி கேளுங்களேன். என்ன மன்னிங்க, என்ன மன்னிங்கப்பா, என் பாவங்களை மன்னிங்க, என் குற்றங்களை மன்னிங்க, என் குறைவுகளை மன்னிங்க, என்னுடைய குறைவுகளை மன்னிங்கன்னு சொல்லி எல்லாரும் வாயை திறந்து கேட்போமா? Thank you. எல்லாரும் வாயை திறந்து கேளுங்க. ஏசப்பா என்ன மன்னிங்கன்னு சொல்லுங்க, என்னை மன்னிங்கன்னு கேளுங்க. Thank you Lord. எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீ. சொல்லுங்க. எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர்
தேடி வந்தீர்.
நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நீழலாய் மாற்றிவிட்டீ. சொல்லுங்க, ஒரு கையை உயர்த்தி. நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நீழலாய் மாறிவிட்டீ. நன்றி உமக்கு நன்றி ஐயா, நன்றி உமக்கு நன்றி. அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே ஆவியானவரே. சொல்லுங்க. அப்பா பிதாவே அன்பான
தேவா
அருமை இரட்சகரே ஆவியானவரே. ஆமாப்பா, இன்னைக்கு உங்க சமூகத்தில் எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ராஜா. உமக்கு பிரியமில்லாமல் நான் வாழ்ந்தது உண்மைதான், உங்களை நோக பண்ணது உண்மைதான், உங்களை காயப்படுத்தினது உண்மைதான், உங்க வார்த்தையை கேட்காம நாங்க போனது உண்மைதான் ஐயா. இன்னைக்கு எங்களை மன்னியோன்னு சொல்லி யார் யார் தங்களை ஒப்பு கொடுக்கிறார்களோ, யார் யார் தங்கள் குற்றங்களை அறிக்கை பண்ணுகிறார்களோ, யார் யார் தங்களுடைய பாவங்களை தேவ சமூகத்துல கொட்டுறாங்களோ, அத்தனை பேரையும் என் ஆண்டவர் தாமே நீர் தருகிற அந்த வார்த்தையினால் உண்டாகிற ஆசீர்வாதத்தினால இவர்களை திருப்தியாய் நடத்தும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா.
நீர் அற்புதத்தை செய்யுங்கப்பா, நீங்க அற்புதத்தை செய்யுங்க தகப்பனே. அப்பா, இந்த நேரத்துல அப்ப கண்ணீரோடு வந்திருக்கிற என் பெற்றோருக்கு என் ஆண்டவர் ஆறுதலை தரும்படிக்கு, தேறுதலை தரும்படிக்கு நீர் அனுக்கிரகம் செய்வீராக. அப்பா, குழந்தை பாக்கியத்திற்காய் வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் கர்ப்பத்தின் கனியை வாய்க்க பண்ணுவீராக. அப்பா, உங்க பாதத்தில் நாங்கள் வந்து நிற்கிறோம் தகப்பனே, வந்து நிற்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. நல்ல வேலை எனக்கு கிடைக்கணும், நான் எவ்வளவோ பிரயாசப்பட்டோம், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கலையே, எனக்கு ஒரு நல்ல சம்பளம் கிடைக்கலையே, ராத்திரி பகலா கஷ்டப்பட்டு என்னோட பிரயாசத்திற்கான பலன் இல்லையே என்று சொல்லி யார் யார் இந்த இடத்துல வந்து உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறார்களோ அத்தனை பேருக்கு என் ஆண்டவர் அப்பா நல்ல வேலையை நீர் கட்டளையிடும்படிக்கா நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாரும் வாயை திறந்து கேளுங்களேன். அப்பா என்னை ஆசீர்வதியும், என்னை ஆசீர்வதிங்கன்னு கேளுங்களேன். உங்க சரீரத்துல பலவீனம் இருக்கும்னு சொன்னா அந்த பலவீனப்பட்ட பகுதியில் உங்க கைகளை வச்சு இயேசுவே என் வியாதி மாறட்டும்னு கேளுங்க, என் பலவீனம் நீங்கட்டும்னு கேளுங்க, என் சுகவீனம் மாறட்டும்னு கேளுங்களேன். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். இயேசுவே, எல்லாம் கேளுங்க. இயேசுவே, இயேசுவே, தாவீதின் குமாரனே, என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வேலையை கொடுங்கப்பா. அப்பா என் பிள்ளைய வாழ வைங்கப்பா, என் பிள்ளைக்கு ஒரு ஏற்ற துணையை தாருங்கப்பா. நாங்க எங்கெங்கயோ தேடிட்டு இருக்கிற ராஜா, எங்க பிள்ளைக்கு ஒரு ஏற்ற துணையை தாருங்க. எங்களுக்கு ஒரு மருமகளை அல்ல ஒரு மகளையே நீங்க தாருங்க, எங்களுக்கு ஒரு மருமகளை அல்ல ஒரு மகளையே தாருங்கன்னு சொல்லி நீங்க கேளுங்களேன். தேவ சமூகத்தில் நீங்க கேட்கிற பொழுது கட்டாயம் உங்களுக்கு என் ஆண்டவர் பதில் தருவார். இந்த நேரத்தில் நம்ம எல்லாரும் ஒருமனப்பட்டு, ஒருவேளை ஒரு நல்ல வேலைக்காக நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், நல்ல ஒரு எதிர்காலத்திற்காக, நல்ல ஒரு திருமண காரியத்திற்காக நீங்க காத்திருக்கலாம். சில நேரங்களில் சில அலகழிப்பு உங்களை அலக்கழிச்சிட்டு இருக்கலாம். அந்த அலக்கழிப்புகள் இன்றைக்கு இயேசு நாமத்தினால் மாறப்போகிறது. In the name of Jesus. இயேசுவேன்னு கேளுங்க. இயேசுவே மனம் இறங்குங்கப்பா, மனம் இறங்குங்க. எல்லாரும் வாயை திறந்து கேளுங்களேன். அப்பா, அப்பா, நான் உமக்கு பிரியமில்லாம வாழ்ந்தது உண்மைதாய்யா, உங்க வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனது உண்மைதாய்யா. அதனால கடனுக்கு மேல கடன், நெருக்கத்துக்கு மேல நெருக்கம், நான் என்ன செய்யணும் தெரியலன்னு சொல்லி நீங்க ஒருவேளை வந்திருப்பீங்கடா. இன்றைக்கு இயேசுவே என் கடன் எல்லாம் மன்னிங்கன்னு சொல்லுங்களேன். அவர் சொல்றாரு, நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், ஆனால் கடன் வாங்காதிருப்பாய்.
நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், ஆனால் கடன் வாங்காதிருப்பாய் என்று என் ஆண்டவர் சொல்கிறார். இன்னைக்கு தெரியாம கடனை வாங்கி அதுக்கு வட்டி கட்ட முடியாம நீங்க படுற அவஸ்தை என் ஆண்டவருக்கு தெரியும். என் ஆண்டவருக்கு தெரியும். என் ஆண்டவருக்கு தெரியுங்க. நீங்க படுகிற அவஸ்தை வேதனை என் ஆண்டவருக்கு தெரியும். வெளியே பார்க்க நீங்க ஐஸ்வர்ய சம்பந்தம் போல இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒண்ணுமே இருக்காது. உனக்கு என்னமா பிரச்சனைன்னு எல்லாரும் கேட்பாங்க. ஆனா நீங்க வடிக்கிற கண்ணீர் என் ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். உங்க பிள்ளையோட எதிர்காலத்தை குறிச்சு நீங்க அழுதுகிட்டு இருக்கலாம். என் ஆண்டவர் சொல்றாரு, தவணமுள்ள ஆத்துமாவை நான் திருப்தியா நடத்துவேன். இன்னைக்கு உங்க வாஞ்சைய உங்க கண்ணீரை என் ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். உங்களை திருப்தியாய் நடத்துவேன். ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல நான் உங்களுக்கு இறங்குவேன் என்று சொல்லுகிறார். எல்லாரும் கேளுங்க. ஏசப்பா, இன்னைக்கு இந்த நேரத்துல இந்த அகாப்பே எவாஞ்சலியோ அன்பின் நற்செய்தி கூடுகையில என்னை நான் வெறுமையாக்குகிறேன், என்னை நான் வெறுமையாக்குகிறேன், என்னை உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறேன். என் குற்றங்களை நீங்க மன்னித்து விட்டதற்காக, என் குறைவுகளை மன்னித்து விட்டதற்காக உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. கிருபையே உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, இயேசுவே உமக்கு நன்றி அப்பா, இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா, உங்க அன்புக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. Thank you Lord, thank you Jesus. நன்றி தகப்பனே.